நாடு 10. ஆஸ்திரியா மிக அழகான மற்றும் காட்சியழகில் சிறந்த நாடாகும். ஆஸ்திரியா என்பது மத்திய ஐரோப்பாவில் அமைந்துள்ள கடல் சூழாத நாடாகும். இது 8 நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளுகிறது. தலைநகர் வியன்னா. இது உலகின் வாழ்வதற்கான சிறந்த நகரங்களில் ஒன்றாக அடிக்கடி தரவரிசைப்படுத்தப்படுகிறது. ஆஸ்திரியாவின் நிலப்பரப்பு ஏரிகள், காடுகள் மற்றும் பனிமூடிய மலைகளின் அழகிய கலவையை வழங்குகிறது. அருங்காட்சியகங்கள், அரண்மனைகள் மற்றும் இசை மண்டபங்களுக்காக பிரபலமான ஆஸ்திரியா ஒரு காலத்தில் ஹாப்ஸ்பர்க் பேரரசின் தலைமையிடமாகவும் இருந்தது. ஆஸ்திரியா என்பது பள்ளி பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக ஸ்கீயிங் இடம்பெறும் சில நாடுகளில் ஒன்றாகும். திருவெங்கடம் Times. உலகில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. அவற்றைப் பற்றியும் அவற்றின் கதைகளைப் பற்றியும் அறிய ஒரு நிமிடம் செலவிடுங்கள். குழு சேரவும்.